புதுச்சேரியில் வாக்கு எண்ணும் மையங்களை சுற்றி துணை ராணுவப் படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள் என்று அம்மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான குலோத்துங்கன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் அளித்த பேட்டியை சூப்பர்பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
இல்லை, ஒவ்வொரு அசம்பிளி செக்மெண்ட்டுக்கும் 3 ரவுண்ட்ஸ் ஆகும். ஒரு அசம்பிளி செக்மெண்ட்டுக்கு 3 ரவுண்ட்ஸ். ஸோ ஒரு ரவுண்ட்ஸுக்கு வந்து நம்ம இவிஎம் எண்றதுக்கு வந்து மினிமம் ஹாஃப் அன் ஹவர் ஆகும். ஸோ ஒவ்வொரு இவிஎம் ஒவ்வொரு அசம்பிளி செக்மெண்ட் முடிஞ்சதும் நம்ம 5 மேண்டேட்டரி விவிபேட்டை வந்து கவுண்ட் பண்ணி ஆகணும் இந்த எலெக்ஷனில். ஸோ அந்த ஒரு அசம்பிளி செக்மெண்ட் முடிஞ்சதும் நம்ம 5 விவிபேட்டை வந்து கவுண்ட் பண்ண போகிறோம். ஸோ அந்த விவிபேட் கவுண்டிங்கான இதுக்கு வந்து நம்ம மினிமம் 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் தேவைப்படும்.
எல்லா அசம்பிளி
மொத்தமாக நமக்கு 4 கவுண்டிங் ஹால்ஸ் வந்து இருக்குது. இங்கே sorry 8 counting hall, 8 counting halls இருக்குது. ஸோ ஒரே சமயத்தில் 8 அசம்பிளி செக்மெண்ட்டுக்கான கவுண்டிங் வந்து நடந்துக்கிட்டு இருக்கும்.
சார், மொத்தம் இந்த பணியில் எவ்வளோ போலீஸர்ஸ், எவ்வளோ அஃபிஷியல்ஸ், டோட்டலாக எவ்வளோ பேர் சார்?
800.
அஃபிஷியல்ஸ் வந்து 1002 பேர் சிவில் சைடு, அதாவது பண்ணுறவங்க. போலீஸ் சைடில் வந்து
800 police personnels are being deployed.
800 police persons.
வாக்கு எண்ணிக்கை மையம் பகுதியில் வந்து டிராஃபிக் அலௌடு உண்டா கிடையாதா சார்?
இல்லை, டிராஃபிக் அரேஞ்ச்மெண்ட்ஸ் டீட்டெயிலாக பண்ணியிருக்காங்க. எஸ்பி
இல்லை, பஸ்ஸு போக்குவரத்து உண்டா கிடையாதா? யாரும் வரக்கூடாதா அந்த பக்கம்?
இல்லை, கவுண்டிங் அந்த சென்டரை சுற்றி 100 மீட்டர்ஸ் ஏரியா வந்து பெடஸ்ட்ரியன் ஜோன்ஸ், அதில் எந்த விதமான வெஹிக்கிள்ஸும் அலௌடு இல்லை.
இல்லை, ரோடு மெயின் ரோடு இருக்குல்ல சார், மெயின் ரோட்டில்.
அந்த மெயின் ரோடுக்கு அது டிராஃபிக் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எக்ஸ்க்ளூசிவாக பண்ணியிருக்காங்க. எந்தெந்த ரோட்ஸ் அலௌடு இருக்கும்.
ஓகே.
மேஜாரிட்டியாக நாங்கள் எந்த டிராஃபிக் மூவ்மெண்ட்டையும் பப்ளிக் மூவ்மெண்ட்டையும் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு தான் நம்ம டிராஃபிக் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கோம்.
வாக்கு எண்ணிக்கை முடிஞ்சதுக்கப்புறம் ரேலி எப்படி சார், எப்படி பிளான் பண்ணுறீங்க சார்? எப்படி எந்த வழியிலேருந்து எங்கே போகலாம், எங்கே போகக்கூடாது?
இல்லை, அது போலீஸ் டீட்டெயில் பிளான் வச்சுருக்காங்க. ஸோ அவங்க என்னென்ன இதில் போகலாம் அப்படிங்கிறது அதுக்காக நாங்கள் டிஸ்ட்ரிக்ட் சைடில் இருந்து நாங்கள் எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் டிப்ளாய் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்க அதை மேனேஜ் பண்ணிப்பாங்க.
தேர்தல் முடிவு எத்தனை மணிக்குள்ளார தெரியும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணி?
அதை நாங்கள் ஈவினிங் 6 to 7 போல் வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம்.
ஈவினிங் 6 ஆகும்.
6 ஆகும்.